ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த கால வேளையிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலேயும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நாளை மாலை ஆறு மணிக்கு என்னுடைய திருச்சபையிலே ஜேசிஎஸ் சபைக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. வருகிற பிள்ளைகள் சீக்கிரமாய் கடந்து வாங்க, விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு தேவனுக்கு மகிமையாகவும் சாட்சியாகவும் தேவனுக்காக வாழவும் உங்களை தேவன் நடத்த போதுமானவராக இருக்கிறார். சீக்கிரமாய் கடந்து வாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அவர்கள் அவரை நோக்கி, நீர் எங்களுடனே தங்கியிரும், சாயங்காலம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று அவரை வருந்தி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவர்களுடனே தங்கும்படி உள்ளே போனார். பிரியமானவர்களே, யார் இவர்கள் அப்படின்னு சொன்னா எம்மாவூர் சீஷர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த எம்மாவூர் சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே நடந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் பட்ட பாடுகளையும் அவர் உயிர்த்தெழுகிற காரியத்தையும் குறித்து பேசிக்கொண்டு போகிற வேளையிலே அவருக்கு முன்பாக இயேசு சுவாமி என் அன்பு தேவ பிள்ளையை போகிறவரை போல காணப்பட்டார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள், வருந்தி வேண்டிக் கொண்டார்கள். யாரு? எம்மாவூர் சீஷர்கள். அந்த எம்மாவூர் சீஷர்கள் என்று சொல்லும்போது என் அன்பு தேவப்பிள்ளை ஒரு அருமையான ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. எம்மாவூர் சீஷரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நீங்க நடந்து வாங்க. எம்மாவூர் சீஷரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நீங்க நடந்து வாங்க. அதுவே என் வாஞ்சை, அதுவே என் தாகம், அதுவே என் சந்தோஷமே. அதுவே என் வாஞ்சை, அதுவே என் தாகம், அதுவே என் சந்தோஷமே. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேய கடல் ஓரமா, என்னை விட்டு போகாதீங்க ஏ ராசா, எந்த உள்ளம் தாங்காதுங்க.
அப்படி ஒரு பாடல். என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த எம்மாவூர் சீஷர்கள் அவர்களோடு கூட நடந்து சென்ற தேவன் இன்றைக்கு உன்னோடு கூட நடந்து வருகிறார். அதுவே உன்னுடைய வாஞ்சையும் விருப்பமாக இருக்கும்போது உன் வீட்டுக்குள்ளாக வர அவர் அற்புதம் செய்ய அவர் வல்லவராகவும் இருக்கிறார். அவருடைய வீட்டுக்குள்ளாக போய் அவர்களோடு கூட புசித்து அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து புதி புசித்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள், இந்த சாயங்காலமும் போயிடுச்சு பொழுதும் விடிந்துச்சு என்று சொல்லி. சாயங்கால வேளையிலே, சாயங்காலம் வந்துட்டாலே நமக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். இரவு வருது, நைட்டில் போவோம், வண்டியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, நைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. இந்த சாயங்காலம் பொழுதும் அப்படி என்று சொல்லப்படுகிறது, முடிய போகிறது. என் அன்பு தேவப்பிள்ளை, இந்த சாயங்காலம் என்று சொல்லும்போது தான் நேற்றைக்கு ஒரு அற்புதத்தை இயேசு கிறிஸ்து செய்தார். என்னென்றால், ஒரு ஒரு பாஸ்டமாக ஃபோன் பண்ணார்கள். ஃபோன் பண்ணி, பாஸ்டர் கொஞ்சம் செபிக்கணும், அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக் அது அது கூட சொல்லலை. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் பேசுகிறேனாமா அப்படின்னு சொல்லிட்டேன். பத்து நிமிஷம் கழிச்சு நானே ஃபோன் போட்டேன். சில பிள்ளைகள்லாம் நீங்கள் ஃபோன் போட்டு ரொம்ப மன உளைச்சல் இருப்பீங்கன்னு நினைக்கிற பாஸ்டர் எடுக்க மாட்டேன்னு, உங்கள் மிஸ்டு காலை பார்த்தா கண்டிப்பாக எடுத்து பேசுவேன். ஸோ அப்படியே நான் அவர்களிடத்துல பாஸ்டர் மாட்டேன் நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் பதறி போய் கேட்டேன். ஒன்றும் இல்லை பாஸ்டர், நீங்கள் கூட்டத்துக்கு வந்தீங்களே, அந்த கூட்டத்தில் ஒரு பாப்பா தேம்பி தேம்பி அழுதாங்களே, அவங்களுடைய பையன் பன்னெண்டாவது படிக்கிறாப்புல, அந்த தம்பிக்கு ஹாஸ்பிட்டலில், அந்த தம்பி ஹாஸ்பிட்டல் என்ன அந்த கூட்டத்தில் கருப்பாக ஒல்லியாக இருப்பார், அந்த தம்பியா அந்த தம்பியா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, அவன் சர்ச்சுக்கே வரல, அன்றைக்கி கூட்டத்துக்கே வரல, அவங்க அம்மா மட்டும்தான் வந்திருந்தாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவர் கேட்கும்போது சொன்னாங்க, அவங்க ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பாஸ்டர், என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வாயில் குண்டு ஊசியை வச்சிருந்துருக்கிறான் பன்னெண்டாவது படிக்கிற பையன், முழுங்கிட்டான் விழுங்கிட்டான், அது நெஞ்சில் வந்து நின்றுடுச்சு, ரெண்டு நாளாக போராடிக்கிட்டு இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம், இப்போ வயிற்றுக்கிட்ட வந்திருக்குது பாஸ்டர். அப்புறம் தான் அந்த தம்பினுடைய, அதாவது அந்த த பையனுடைய அம்மா சொன்னாங்க, ஐயாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்களாம் பாஸ்டர் அம்மா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு, ஐயோ ஐயாவுக்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளையே, அவங்கள ஒரு கூட்டத்தில் ஆண்டவர் எழும்பி நிற்க வைத்து குறிப்பாக அவர்கள் அணிந்திருந்த சேலையை கலரை காண்பித்து நீங்கள் தான் எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி கடந்த கால வாழ்க்கை, நிகழ்ந்த கால வாழ்க்கை, வருங்கால காரியத்தை கர்த்தர் தெளிவாக வெளிப்படுத்தினார். பாருங்க, அந்த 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 அதனுடைய கிருபை அப்படி அவங்களுடைய விசுவாசிக்குள்ளாகவும் கர்த்தர் கடந்து போக செய்தார். அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஐயா வந்தாங்களே, ஐயா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்களா பாஸ்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணி என் அன்பு தேவப்பிள்ளை இந்த விஷயத்தை சொல்லி செபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. ஒரு வெயில், நல்ல நல்ல வெயில், ஒரு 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 மரம் கூட, சின்ன ஒரு செடி, ஒரு மரம், சின்ன ஒரு மரம், அந்த மரத்து நிழலில் பைபாஸ் ரோட்டில் நின்று அவர்களுக்காக வண்டி நிற்கிறேன், ஓரம் நிறுத்துறேம்மா, கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோ அவர்களுக்காக அந்த வெயிலில் நின்று அந்த பிள்ளைக்காக நான் செபித்தேன். செபிக்கிற வேளையில் ஆண்டவர் சொன்னார், சாயங்காலத்துக்குள்ளாக அந்த குண்டு ஊசியை நான் வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி. நான் அவர்களோடு கூட பேசும்பொழுது ரெண்டு நாற்பத்தி நாலு, அல்லேலூயா, மதியம் ரெண்டு நாற்பத்தி நாலு அவங்ககிட்ட பேசினா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்கலாம், பத்து நிமிஷம் இருக்கலாம். நான் ஜெபிச்சது குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்கலாம், ஒரு மூணு மணின்னு வச்சுங்களேன், ரெண்டே முக்கான்னு கூட வச்சுங்களேன். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொன்னார், சாயங்காலத்துக்குள்ளாக நான் அந்த குண்டு ஊசியை வெளியே கொண்டு வருவேன் சொல்லுடா அப்படின்னார். அப்படியே நான் சொன்னேன், அப்படியே சொன்னேன், சாயங்காலத்துக்குள்ளே அந்த குண்டு ஊசியை கர்த்தர் வெளியே கொண்டு வருவேன்னு சொல்லுகிறாருன்னு சொல்லி, அது வரும் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுத்து, என் அன்பு தேவ அவர் சொன்னதை அப்படியே கட்டளை கொடுத்து நான் செபித்தேன் தேவ சமூகத்துக்குள்ளா. என் அன்பு தேவ பிள்ளையே, அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஃபோன் வருது. என் அன்பு தேவ பிள்ளையே சொல்லுங்கம்மா அப்படின்னு, குண்டு ஊசி வெளியே வந்துருச்சு பாஸ்டர். அல்லேலூயா. பையனுடைய வயிற்றிலிருந்து குண்டு ஊசி வந்துருச்சு. ஆச்சரியமா இருக்குது. ரெண்டு நாளாக போராடிட்டு இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு எதையேன்னு படுத்துட்டு கிடக்கிறோம். அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு டைமை பார்த்தேன், அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, ஆறு ஆவறதுக்கு இன்னும் எட்டே நிமிஷங்கள் இருக்கிறது. சாயங்காலத்திற்குள்ளாக என் தேவன் பெரியவர், எங்கள் அப்பா பெரியவர். என் அன்பு தேவ பிள்ளை, திரும்ப அவரிடத்துல நான் இரவு அவரிடத்துல பேசினேன். கரெக்டாக வந்த நேரம் மட்டும் சொல்லுங்க, கரெக்டாக அஞ்சு மணிக்கெல்லாம் குண்டு ஊசி வந்துருச்சு. நான் உங்களுக்கு அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் பேசியிருக்கிறேன் பாஸ்டர், கரெக்டான நேரத்தை சொல்லுங்க, எப்போ குண்டு ஊசி வந்ததுன்னு சொல்லி கேட்கும்பொழுது அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருச்சு பாஸ்டர். ரெண்டே ஹவரில் என் அன்பு தேவ பிள்ளை சாயங்காலம் சாயங்காலமும் ஆயிடுச்சு, பொழுதும் விடிந்துச்சு. என் அன்பு தேவ பிள்ளையே, ஐயா நான் சாயங்காலம் மாத்திரம் இல்லை, எத்தனையோ இரவை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனையோ வருஷங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனையோ காலங்களை போராடி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கத்தில் இருக்கிறேன், வியாதியில இருக்கிற, பாடுகள்ல இருக்கிற, பிரச்சனையில இருக்கிற, எனக்கு காலம் காலம் முழுவதும் கண்ணீரிலும் கவரிலும் தான் இருக்கிறேன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, வரங்களிலே முதலாவது தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த தீர்க்க தரிசன வரம் தான் அந்த பாஸ்டர் அம்மாவை எழும்பி நிற்க வைத்து அவருடைய காரியத்தை கர்த்தர் விளங்க செய்து அவர்களையும் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ன தெரியுங்களா, நான் ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு வந்துட்டு அவங்க சபையில மறாவது நாள் ஒரு புது குடும்பம் வந்திருக்குது, அவங்களுக்கு அவங்க பிசாசை ஓட்டி இருக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, என் தேவ சனமே, இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள் அந்த ஊழியத்தின் பாதையில் இருபத்தி ஆறு ஊழியர்களுடைய அழைப்பை சொல்லி சொல்லி உருவாக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த தாயார் என் அன்பு தேவ பிள்ளை மறாவது நாள் வந்து அந்த வாரத்தில் நான் கூட்டத்தை முடிச்சுட்டு வந்துட்டேன். அந்த வருக அந்த கூட்டத்தை முடிச்சு அடுத்த வருகிற அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு புது குடும்பம் உள்ள வந்திருக்குது. அந்த குடும்பத்துக்கு அவங்க ஜெபிக்கும் போது பிசாசு வெளிப்பட்டு இருக்குது. அந்த பிசாசு விரட்டி இருக்கிறாங்க. அந்த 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 பிள்ளை ஆண்டவருடைய நாமத்தினால விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. பாசமா ஜெபம் பண்ணி என் அன்பு தேவ பிள்ளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ சனமே, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசுகிறார். காலங்கள் கடந்து போயிட்டுன்னு கழாத, புலம்பாத, கண்ணீர் விடாத, ஐயோ இன்னும் குழந்தை இல்லையே என்று சொல்லி கலங்காத, இன்னும் என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலை என்று சொல்லி கலங்காத. இந்த என் அன்பு தேவ பிள்ளை ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் சொல்லுகிறதை சொல்லிக் கொண்டிருக்கிற, தீர்க்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ரெண்டு நாள் போராடி கொண்டிருக்கிறாங்க. ரெண்டே அவர்ல ஆண்டவர் அந்த குண்டு ஊசி வெளியே கொண்டு வந்தார். தேவன் பெரியவர். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போய் விடுவார்கள். எரேமியா இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு என்ன சொல்லுகிறது படிச்சு பாருங்க உங்க வீட்டில் உட்காந்து. என்ன ஆகும், என்ன நடக்கும், என்ன சொன்னார் என்று சொல்லி தீர்க்கதரிசி இடத்துல போய் கேளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் தீர்க்கதரிசி என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எல்லாரும் தீர்க்கதரிசி என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளார்கள். எல்லாரும் போதகர்கள் என்று ஏற்றுக்கொள்ளார்கள். எல்லாரும் ஊழியர்கள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம். கிரியை நடப்பிக்க வேண்டும். இதில் தான் கொஞ்சம் என்னது அடியேன் வைராக்கியம் பாராட்டி பேசுவேன். அது சிலருக்கு கஷ்டமாயிடும். அது என் வைராக்கியம், என் அப்பா எனக்கு செஞ்சது, என் கூட வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்பேன். நான் செபிச்ச அற்புதம் நடக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்பேன். அவங்களுக்கு எனக்கு வித்தியாசத்தை காண்பீங்கன்னு சொல்லி கேட்பேன். அது என் வைராக்கியம். தேவன் என் மேலே போட்ட பிச்சை. தேவ சமூகத்துக்குள்ள அவருக்காக நின்றுக்கிட்டு இருக்கிறேன். சொத்து, சுகம், பந்தா, ஆஸ்தி, படிப்பு, ஞானம் ஒன்றும் கிடையாது கழுதைக்கு. எங்கள் அப்பா தான் எனக்கு செல்லம், அவர் தான் எனக்கு சொத்து, அவர் தான் எனக்கு வைராக்கியம், அவர் தான் எல்லாவற்றுக்கும் எல்லாம். இந்த ஊழியத்தையோ ஊழியக்காரனையோ எடை போட்டுற முடியாது. சொன்னதை செய்கிற தேவன் உன் வாழ்க்கையில் அப்படியே செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ சனமே, காலம் போயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு, பொழுதாயிடுச்சு, இன்னும் எனக்கு அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி கேட்காத. கர்த்தர் இன்றைக்கு உனக்கு அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கு உன் கண்ணீரை துடைக்கிறார். இன்றைக்கு உன் கண்ணீரை துடைக்கிறார். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு தாயார் ஜெபித்து மறாவது நாள் வந்த விசுவாசிக்கு, விசுவாசி இல்லை, ஒரு புது குடும்பம்னா என் அப்பா சொன்னதை சொன்னபடியே செய்து முடிச்சு அவங்கள பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார். ஸோ நிறைய காரியத்தை சொல்லிட்டு போகலாம். காலம் போயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்படாத, உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். குண்டு ஊசியை வர வைத்த தேவன் என் அன்பு தேவ பிள்ளை, அது கீழ்ப்படித்த தீர்க்க தரிசனத்துக்கு. ஆனால் ஆறு அறிவு படைத்த, அவர் சாயலாய் படைத்த மனுஷன் கீழ்ப்படியது கிடையாது. எடை போட்டு பார்க்குறாங்க, எடை போட்டு பார்க்குறாங்க. எடை போடவே முடியாது. ஜேசிஎஸ் ஊழியத்தை எடை போட முடியாது. அதற்காக வேர் பிரிக்கப்பட்ட பாடுகளுக்கு மத்தியில் எலியாவை போல ஓடிக்கொண்டிருக்க என்னையும் எடை போட முடியாது.
சொன்னதை சொன்னபடியே செய்வார். அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அன்பு போதகர் அம்மாவை ஆசீர்வதிப்பாராக, அந்த பிள்ளை ஆசீர்வதிப்பாராக. பிள்ளையுடைய தாயாருக்கு ஞாபகம் வந்துச்சு பாருங்க, அவர்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஊழியங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருகுவாராக, பெருக செய்வாராக. உங்களையும் அப்படியே செய்வார். செபிப்போமா? எவ்வளோ எவ்வளோ காரியங்கள் இருக்கிறது பிள்ளைகளே, மக்களே, எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ அற்புதங்கள் இருக்கிறது. சொல்ல நேரம் கிடையாது, விவரித்து பேச நேரம் கிடையாது. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கழுதைக்கு கொடுத்த வாழ்வு, இந்த கழுதைக்கு கொடுத்த வாழ்க்கை, அதை ஒருவரும் பறிக்கவும் முடியாது, தட்டி தூக்கி எறியவும் முடியாது, எதையும் செய்ய முடியாது. கர்த்தர் செய்கிறார். அற்புதம் செய்கிறவர் இயேசு சாமி. நான் கழுதை பேசுகிறேன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. அவர் சொல்கிறத பேசுகிறேன். கர்த்தர் கிரியை செய்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? உன் வாழ்க்கையில் அற்புதத்துக்காக நான் செபிக்கிறேன். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எம்மாவூர் சீஷர்களோடு கூட நடந்து சென்றவர் ஆண்டவரே, வீட்டுக்குள்ளாக கடந்து போய் அவர்களை ஆசீர்வதித்தவர், அப்பம் புசித்தவர் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரருடைய மனக்கண்களை திறந்தவர். இப்போது என் பிள்ளைகளுடைய மனக்கண்களை கர்த்தர் திறக்கும்படியா செபிக்கிறேன். எல்லா தடைகளை உடைக்கிறேன். காலம் போயிடுச்சு, நேரம் போயிடுச்சு, வயசாயிடுச்சுன்னு சொல்லி ஆண்டவரை கலங்கி கொண்டிருக்கிறேன் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் நீ செய்வீராக சாமி, செய்வீராக. யார் ஜெபித்தாங்க எனக்கு தெரியாது, யாருக்கிட்ட போய் நின்னாங்க, யாருக்கிட்ட தலையை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, இவங்களும் யாருன்னு தெரியாது. நேற்றுக்கு அந்த ஆண்டவரே அந்த தம்பி கூட எனக்கு யாருன்னு தெரியாது. பன்னெண்டாவது படிக்கிறான், அவ்வளவுதான். அந்த பிள்ளையினுடைய தாயார் கூட்டத்துக்கு வந்தாங்க, அவ்வளோதான் தெரியும். அந்த தாயாருடைய முகம் கூட சரியா எனக்கு தெரியல. ஆனாலும் ஆண்டவர் அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கிற வேலையில் அற்புதத்தை செய்தவர் இன்றைக்கு முகம் தெரியாத இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில சமீபத்துக்கு மாத்திர தூரத்துக்கு தேவனாய் இருக்கிறவர் ஆண்டவர் இப்பொழுது அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. அடையாளங்களை உண்டு பண்ண சாட்சியை கொண்டு வர இயேசு ரத்தம் செ- நாளை பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி உயர்த்து மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர நாளை நடத்துகிறேன் ஆண்டவரே. அமாவாசை கூட்டத்தில் கர்த்தர் பலத்த காரியத்தை செய். தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து வருகிற மக்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ண இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.